யாழ் மாவட்ட தளபதி திரு குமரன் அவர்கள் இப்போது உங்கள் முன் உரையாற்றுவார்.
தலைவர் அவர்களுக்கும் இங்கு கூடியிருக்கும் மூத்த உறுப்பினர் அவர்களுக்கும் சகல பொதுமக்களுக்கும் எனது இனிமையான வணக்கங்கள். முதற்கட்டமாக, அதாவது இறுதியாக நடந்த இந்த போராட்ட சூழ்நிலையில் அது எமது தலைவர் டெல்லியில் இருந்த பொழுது அவரை இங்கு கொண்டு வருவதற்கு எமது மக்கள் செய்த அமைதி வழியான போராட்டங்களுக்கு நான் மிகவும் நன்றி கூட கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே நேரத்தில் எமது போராட்ட பாதையில் ஏற்பட்ட இந்த நெகிழ்ச்சி போக்கு எமக்கு சாதகமாக பயன்படுத்தி ராஜதந்திர வழிகளிலும் எமது பாதையிலும் மேலும் தொடர்ச்சியாக எமது இலட்சியத்தை நாங்கள் சென்றடைவோம் என்றதில் நாங்கள் மிகவும் உறுதியாகவே இருக்கின்றோம். யாரும் கூறுவது போல எமது தலைவரோ அல்லது எமது சக அங்கத்தவர்களோ பதவிக்கு ஆசைப்பட்டவர்கள் அல்ல. அதாவது தற்போதைய சூழ்நிலையில் இதை எமக்கு சாதகமாக பயன்படுத்தி எமது இலட்சிய பாதையை மேலும் உறுதியாக எமது அதை சென்றடைவோம் என்பதே எமது நோக்கம். அதில் மக்கள் எங்களை பூர்ணமாக நம்ப வேண்டும் என்பதே எனது வேண்டுகோள். வணக்கம்.
அடுத்தபடியாக திருகோணமலை மாவட்ட பொறுப்பாளர் திரு குலேந்திரன் அவர்கள் உங்கள் முன் உரையாற்றுவார்.
இங்கு வருகையிருக்கும் தலைவர்களுக்கும் எனது சக மூத்த உறுப்பினர்களுக்கும் எங்களுக்கு ஆதரவு நல்கி வரும் பொதுமக்களுக்கும் எனது அன்பார்ந்த வணக்கம். இன்றைய நிலை தமிழீழ விடுதலை போராட்ட வரலாற்றிலேயே ஒரு வேதனையான காலகட்டமாகும். இந்த நிலையில் நமது கடந்த கால வரலாற்றை கொஞ்சம் திரும்பி பார்ப்போம். திருகோணமலையை பொறுத்தவரை காலங்காலமாக தமிழர்கள் தாக்கப்பட்ட நிலைதான் இருந்து வந்திருக்கிறது. 58ஆம் ஆண்டு தொடக்கம் முதல் தற்போது இன்றைய நிலை வரை தொடர்ந்தும் தமிழ் மக்கள் தாக்கப்பட்ட நிலைதான். இன்று ஏதோ அமைதியாக அடைந்தது போல் காணப்பட்டாலும் இனி எப்படி இருக்க போகிறதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் இந்த நிலையில் இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையில் எங்களை கலந்ததற்கிடையே ஒப்பந்தங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் நாங்கள் தமிழ் விடுதலை போராட்டத்தை பயிரிட்ட என்ற நிலையோ அதை ஒப்பந்தத்தின் மூலம் இல்லை என்ற நிலையோ இல்லை.
அடுத்தபடியாக தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவரும் தமிழ் மக்களின் தேசிய தலைவருமாக திரு வீரண்ணா பிரபாகரன் அவர்கள் உங்களிடம்.
ஒப்பந்தத்தின் போது தலைவர் வே.என். பிரபாகரன் அவர்களால் சுதுமலையில் கூறப்பட்டவை.
விடுதலை போராட்ட வரலாற்றில் ஒரு மாபெரும் திருப்பம் ஏற்பட்டிருக்கிறது. திடீரென எமக்கு அதிர்ச்சி ஊட்டுவது போல, எமது சக்திக்கு அப்பாற்பட்டது போல இந்த திருப்பம் ஏற்பட்டிருக்கிறது. இதன் விளைவுகள் நமக்கு சாதகமாக அமையுமா என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். திடீரென மிகவும் அவசரமாக எமது மக்களையோ எமது மக்களின் பிரதிநிதிகளாகிய எம்மையோ கலந்து ஆலோசிக்காமல் இந்தியாவும் இலங்கையும் செய்து கொண்ட ஒப்பந்தம் இப்பொழுதோ அவசர அவசரமாக அமுலாக்கப்பட்டு வருகின்றது என்பதை நீங்கள் அறிவீர்கள். நான் டில்லி செல்லும் வரை இந்த ஒப்பந்தம் பற்றி எனக்கு ஒன்றுமே தெரியாது. பாரத பிரதமர் என்னை சந்திக்க விரும்புவதாக சொல்லி என்னை டில்லிக்கு அவசரமாக அழைத்து சென்றார். அங்கு சென்றதும் இந்த ஒப்பந்தம் நமக்கு காண்பிக்கப்பட்டது. இந்த ஒப்பந்தத்தில் பல சிக்கல்கள் இருந்தன, பல கேள்விக்குறிகள் இருந்தன. இந்த ஒப்பந்தத்தால் நமது மக்களின் பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு ஏற்படுமா என்பது பற்றி நமக்கு சந்தேகம் எழுந்தது. ஆகவே இந்த ஒப்பந்தத்தை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை இந்திய அரசுக்கு திட்ட தெளிவாக விளங்கினார். ஆனால் நாம் ஏற்றுக்கொள்ளாது ஏற்றுக்கொள்ளாது போனாலும் இந்த ஒப்பந்தத்தை அமுலாக்கியே தீர்வோம் என இந்திய அரசு அந்த